அந்த ராஜபாளையம் சாலையில் இருந்து அந்த கோயிலை பார்த்தால் தங்கமென ஜொலிக்கக்கூடிய அந்த கோபால்சாமி மலை, அந்த ராஜபாளைய ரோட்ல இருந்து பார்த்தோம்னா அந்த மலையவே கருடாழ்வார் பெருமாள் கோயிலை தாங்கி பிடித்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை நாம் காணலாம். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், அவர் கருடாழ்வார் இல்லை, ஆஞ்சநேயர் முன் வணங்கி நின்று அந்த பெருமாளை இழுத்து செல்வது போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த கோயிலை பற்றி கூற வேண்டும் என்று சொன்னால், ஒரு சிலர் நானூறு வருடங்களுக்கு முன்னதாக ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் அறுநூறு வருடங்களுக்கு முந்தையது என்று சொல்லுகிறார்கள். ஒரு சில பேர் தொள்ளாயிரம் வருடத்திற்கு முந்தையது இந்த கோயில் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் கருத்து, இது பாண்டியர் காலத்து கோயில், பாண்டியர்களால் பராமரிக்கப்பட்டு கட்டப்பட்ட கோயில் என்று பல்வேறு விதமான கருத்துக்கள் இந்த கோபால்சாமி மலை என்று சொல்லக்கூடிய ஸ்வர்ணகிரியை பற்றி பல்வேறு விதமான வரலாற்று தகவல்கள் கூறப்படுகிறது. இந்த மலைக்கு இன்னொரு பெயர் மோதகமலை. மோதகம் என்கிற ஊர் இந்த பகுதியில கல்லுப்பட்டி வட்டாரத்தை சுத்தி இருக்கக்கூடிய ப- பழைய பத்திரங்களை பார்த்தோம்னு சொன்னா மோதகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த கோபால்சாமி மலையை சுற்றி ஏழு ஆறுகள் இருந்ததாகவும் நிறைய கிராமங்கள் அங்கே இருந்ததாகவும் செல்வ செழிப்புடன்.